அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாரதத்தில் பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவர் பதவியேற்றிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த சிபிஆர் அவர்கள். இன்றைக்கி தமிழகத்துக்கு, தமிழ் பேசுவங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான, சந்தோஷமான, மதிப்புமிக்க ஒரு உயர்வு கிடைச்சிருக்கு. உலக அளவில் தமிழ் பேசக்கூடிய நண்பர்கள்லாம் நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்தவர் பாரதத்தில் துணை ஜனாதிபதியாக இருக்காங்கன்ற அந்த சந்தோஷமாக சொல்லக்கூடிய வாய்ப்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சார்பாக இன்றைக்கி உருவாயிருக்கு. எல்லாரும் சொல்லலாம், தேர்தல் வருது, அதனால் தமிழகத்தை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலான்னு சொல்லி. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றது முதல் தமிழகத்துக்கு நிறைய நன்மைகள் செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக தமிழ் பேசணும், தமிழ் வளர்ச்சி ஆகணும், காசி தமிழ் சங்கமம் உலக அளவில் எங்கே போனாலும் அவர் தமிழை உச்சரிக்கிற வாய்ப்பு நிறைய இருக்குது. அதேமாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளரே சொல்லியிருக்காங்க. திருக்குறளை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. தமிழ் மிகப்பெரிய பழமையான மொழின்ட்டு போகிற இடத்துல அவங்க சொல்லிட்டு வராங்க. அதன் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு நிறைய திட்டங்களை கொடுக்கணும், தமிழ்நாடு வளர்ச்சி ஆகணுன்ட்டு அதிகமாக அவங்க அக்கறை எடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக நம்மளுடைய புதிய பாராளுமன்ற கட்டடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் பாரம்பரியமான செங்கோலை அங்கே நிறைவேற்கிறாங்க. இதெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பெருமை. நம்ம நாட்டில் தமிழகத்துக்காக கொண்டு வர திட்டங்களும் அவங்க கொடுக்குற மதிப்பும் ரொம்ப மதிப்பளிக்கக்கூடிய வாய்ப்பு அங்கே நிறைய இருக்குது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு அதில் லிஸ்ட்டில் பேர்லாம் வந்தது, நிறைய பத்திரிகைகள்லாம் வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதோ இன்றைக்கி தேர்தலுக்காக செய்கிற வேலை கிடையாது. இந்த வேலைகள் தொடர்ந்து தமிழகத்துக்கு நல்லதை உருவாக்கணும், தமிழ்நாட்டு மக்களுக்காக மோடி அவர்கள் செய்கிற செயலில் இது சாதாரணமாக நடந்த நிகழ்வு தான். தொடர்ந்து ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்பு கூட நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்த மரியாதைக்குரிய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பேர் கூட இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இன்று துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அதே மாதிரி தான் சிபி ராதாகிருஷ்ணன் தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணுன்ற நல்ல நோக்கத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த பெயரை உருவாக்கி அவர் இன்றைக்கி தேர்தலில் சந்திக்கிற சூழ்நிலை இங்கே தமிழ்நாட்டில் உருவாக்கிட்டாங்க. இல்லைன்னா ஒரு மொத்தமாக நம் தமிழுக்காக பாடுபட்டு அவங்கள தேர்தலை உருவாக்காமல் தேர்ந்தெடுத்துருக்கலாம். இருந்தும் தேர்தலை உருவாக்கி அந்த தேர்தலில் கூட அவங்க பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் வெற்றி பெற்றிருக்காங்க. சுமார் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் அதிகமாக பெற்று நம்மளுடைய எதிர்த்து நின்றவர்களை வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்காங்க. இது தமிழகத்துக்கு பெருமை.
தேர்தல் வந்தாலும் சாதிச்சு காட்டிருக்காங்க, ஜெயிச்சு காட்டிருக்காங்க. ஆகையால் நம் தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக நம் தமிழ்நாட்டுக்காக செய்து கொண்டிருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தமிழருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்போது யாரும் ஒற்றுமையாக செய்யலை. இனி வரும் காலகட்டத்தில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வர திட்டத்தையும் அவர் செய்யக்கூடிய அனைத்து பணிகளையும் சிறு சிறுமாக செயல்படுத்த நாம் உறுதியாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.